தாய் தந்தை தந்தையினுடைய மடியிலோ இல்ல தாயினுடைய மடியிலோ அமர்ந்திருக்கும் பொழுது அவங்க பாத்துக்குவாங்கல்ல. ஆமா, ரிலாக்ஸ்டா உட்கார்ந்துருப்பீங்க. வேற எந்த பயமும் கிடையாது. இப்போ பாருங்க, இந்த ஒரு பயமற்ற ஒரு ரிலாக்ஸ்டான பாதுகாப்பான அந்த ஒரு அனுபவம் அப்படிங்கிறது நம் அனைவருக்கும் தாயும் தந்தையுமா இருக்கக்கூடிய அந்த கடவுளிடம் நாம் அனுபவம் செய்கிறோமா? ஏன்னா நாம் எல்லாரும் என்னன்னு சொல்றோம்? கடவுளுடைய குழந்தைகள்னு தானே சொல்றோம். கடவுளை நம்ம தாயாகவும் தந்தையாகவும் தானே சொல்றோம். இல்ல என்னைக்காவது நீங்க அம்மன் கோயிலுக்கு போய் சித்தி அப்படின்னு கூப்பிட்டுருக்கீங்களா? அத்தை, பெரியம்மா, மாரியம்மன் கோயில்ல போய் என்னன்னு வழிபடுவீங்க? அம்மான்னு தான் வழிபடுவீங்க. ஒரு தாத்தா, அவருடைய பையன், அவருடைய பேரன், 3 பேரும் தான் மாரியம்மன் கோயிலுக்கு போய் நின்று வணங்குறாங்க. அப்ப அந்த தாத்தா அம்மா தாயே அப்படின்னு வேண்டார். உடனே அந்த தாத்தாவோட பையன் பாட்டி, அவருடைய பேரை கொள்ளு பாட்டி. இல்ல, மூவருக்குமே கடவுள் ஒரே உறவு தான், ஒரே சம்பந்தம் தான். அப்ப இந்த உலகத்துல எவ்வளவு சம்பந்தங்கள் இருக்கு, எவ்வளவு உறவு முறைகள் இருக்கின்றன. தாய், தந்தை, அக்கா, அண்ணான்னு எவ்வளவு இருக்கு. ஆனா இவ்வளவு உறவு முறைகள்ல நம்ம கடவுளுக்கு நம்ம எந்த ஒரு உறவு முறை நம்ம கொடுத்திருக்கோம்? தாய் தந்தைங்கிற உறவு முறை தான் நம்ம கொடுத்திருக்கோம். அப்போ எப்படி உங்க வீட்டுல உங்களுக்கு இந்த ஜென்மத்தை, இந்த பிறவியை கொடுத்த அந்த தாய் தந்தை கிட்ட உங்களுக்கு ஒரு நெருக்கம் அனுபவமாகின்றது, அதே போல கடவுளிடம் அந்த ஒரு நெருக்கம் உங்களுக்கு அனுபவம் ஆகுதா? இது கேள்வி, பதில் சொல்ல வேண்டாம். வீட்டுல இருக்கக்கூடிய அந்த தாய் தந்தையர் அவர்கள் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு நெருக்கம், அந்த ஒரு க்ளோஸ்னஸ் கடவுள் கிட்ட அனுபவம் ஆகுதா? இதுதான் கேள்வி. ஒவ்வொருத்தருமே கேட்டு பார்த்துக்கணும். இந்த இடத்துல ஒரு நம்முடைய தியான நிலையத்திற்கு ஒரு அம்மா, ஒரு அப்பா, ஒரு அவங்க பொண்ணு, 3 பேருமா மெடிடேஷன் கோர்ஸுக்காக வந்திருந்தாங்க. அந்த அம்மாவும் அந்த பொண்ணும் நல்லா பாடம் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவர் வந்து தலையை குனிஞ்சு அப்படியே உட்காந்துட்டு இருந்தார், ஏதோ ஸ்மைல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தார். அப்ப நான் 3வது நாள் அந்த சகோதரரிடம் கேட்டேன், பிரதர் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா, கிளாரிஃபை பண்ணணுமா அப்படின்னு கேட்டும்பொழுது அவர் வந்து சொன்னாரு, இல்ல இல்ல, நான் இவங்களுக்கு சும்மா அக்கம்பனி பண்றதுக்காக கூட தான் நான் வந்திருக்கேன், கோர்ஸ் எடுத்துக்கிறதுக்கு வரலையா. ஆனா அவர் தான் உட்கார்ந்துருக்காரு. அவர் சொல்ல, நான் சும்மா இவங்களோட வந்திருக்கேன், எனக்கு வந்து கடவுள் மேல எல்லாம் நம்பிக்கை இல்லை சிஸ்டர் அப்படின்னார். அப்ப நம்ம வந்து கேட்டா, சரி அப்ப உங்களுக்கு எது மேல நம்பிக்கை இருக்கு? அப்ப சொல்றாரு, என் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. அவர் சொல்றாரு, நான் என்னுடைய சிறு வயதுல இருந்து என்னுடைய படிப்பு ரொம்ப நல்லா நான் படிச்சேன், நான் நல்ல கிளாஸ் டாப்பர், நல்லா படிச்சு எனக்கு பிடித்த அந்த ஒரு காலேஜில் மேற்படிப்புக்கு நான் சேர்ந்தேன். அதுலயும் நல்லா படிச்சு எனக்கு நல்ல பிளேஸ்மெண்ட் கிடைச்சி எனக்கு ஒரு ஜாப் கிடைச்சி நான் கை நிறைய சம்பாதிச்சுட்டு இருக்கிறேன். என் குடும்பத்தையும் நல்லபடியா நான் மெயின்டைன் பண்ணிட்டு போறேன். எனக்கு அப்படி ஒன்றும் கஷ்டம்லாம் ஒன்றும் நான் சொல்ல வரல. அப்போ என்னுடைய வாழ்க்கையை நான் திரும்பி பார்க்கும் பொழுது நான் இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு நான் தான் காரணம், என்னுடைய உழைப்பு தான் காரணம், கடவுள்னு ஒருத்தரை நான் பார்க்கவே இல்லையே அப்படின்னார். அப்ப அவர் வந்து சொல்றாரு, எனக்குள்ள அனைத்து ஒவ்வொருவருக்குள்ளுமே அனைத்து சக்திகளும் இருக்கு, அதனால நம்மால எதையுமே செய்ய முடியும். We have all the powers. அதனால கண்ணுக்கு தெரியாமல் யாரோ ஒருத்தர் இருக்கிறாரு, கடவுள் ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னு நம்புறதை விட கண்ணுக்கு தெரிந்த மனிதர்களை நம்பிட்டு போலாம் சிஸ்டர் அப்படின்னு அவர் எனக்கு ஒரு கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டார். அப்ப வந்து சொன்னேன், பிரதர் நல்ல நீங்க வந்து சொன்னீங்க, கருத்து சொன்னீங்க, உங்களுக்குள்ளேயே எல்லா பவர்ஸ் இருக்குன்னு சொன்னீங்க. அப்போ ஒரு கேள்வி நான் கேட்கிறேன், நீங்க வந்து உங்களுக்குள்ளேயே எல்லா பவர்ஸும் இருந்தது அப்படின்னா, சக்திகளும் இருக்கு அப்படின்னா, நீங்க எந்த ஒரு சின்ன வேலைக்கு கூட எதற்கு கூட நீங்க வந்து உங்க வைஃபை டிபெண்ட் பண்ணக்கூடாது. ஒரு கப் காஃபி கூட நீங்க டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. யாரையுமே சார்ந்து நீங்க வாழக்கூடாது. ஏன்னா உங்களுக்குள்ளதான் எல்லா பவரும் இருக்குல்ல. நீங்க ஒரு கப் டீ குடிக்கிறீங்கன்னா அதுல எவ்வளவு பேருடைய உழைப்பு இருக்கு, அந்த டீ தூள் ப்ரிப்பரேஷன்ல எவ்வளவு ஜனங்க இதுல இன்வால்வ்டு இல்லையா?
அது அந்த இலைய பறிக்கணும், அதுக்கப்புறமா அது வந்து ஃபேக்டரிக்கு போகணும், அதுல போய் எவ்வளோ ப்ராசஸிங் நடக்குது, எவ்வளோ மெஷின் இருக்கு, அந்த மெஷின்ல இருக்கிற ஒவ்வொரு நட்டினுடைய மேனுஃபேக்சருக்கு பின்னாடி எத்தனை ஆயிரம் ஜனங்கள் இருக்காங்க, லட்சக்கணக்கான பேர். கடைசியில் அது வந்து ஹோல்சேல்ல வந்து ரீட்டைல் ஷாப்புக்கு வந்து டீ தூள், அப்புறம் உங்க வீட்டுல இருந்து ஒருத்தர் போய் வாங்குற ஒரு ஆளு, அப்புறம் அதை வீட்டுல செய்யறதுக்கு ஒரு ஆளு, கடைசியா அது வரைக்கும் வெறும் ஜஸ்ட் ஃபார் டீ லீவ்ஸ். டீல மத்ததும் இருக்கே, பால் இருக்கு, சர்க்கரை இருக்கு, கப்பு இருக்கு, கேஸ் சிலிண்டர் இருக்கு, ஸ்டவ் இருக்கு. எவ்வளவு பேருடைய உழைப்புல தான் நம்ம ஒரு கப் டீ குடிக்கிறோம். அப்போ ஒரு கப் டீ குடிக்கும் போது நம்ம லட்சக்கணக்கான மக்களுக்கு நம்ம நன்றி சொல்லணும். அத்தனை பேருடைய உழைப்பால தான் நான் இப்ப இதை குடிக்கிறேன். தனித்து யாருமே வாழ முடியாது. நாம் எல்லாருமே இன்டர் டிபெண்ட், அதாவது ஒருத்தர் ஒருத்தரை சார்ந்துதான் இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது வாழ்க்கையில ஒரு கட்டத்துல கடைசி எல்லாரும் யாரை நம்புவாங்கன்னா டாக்டரை. டாக்டர்கிட்ட சொல்லுவாங்க, நீங்க தான் காப்பாத்தணும், நீங்க தான் எப்படியாவது காப்பாத்தணும் டாக்டர்ம்பாங்க. அப்ப அந்த டாக்டர் என்ன சொல்லுவார்? மேல கை காமிப்பார். நான் என்னால முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய திறமையை முழுசா நான் பயன்படுத்துறேன், மற்றபடி அவரு I treat but God only cures அப்படின்னு அங்க காமிச்சுட்டுருவார். அப்ப வாழ்க்கையில ஏதாவது ஒரு கட்டத்தில் அந்த நபருக்கு அதுதான் சொன்னோம், ஏதோ ஒரு கட்டத்துல வாழ்க்கையில நம்ம எல்லாருக்கும் மேல ஒருத்தர் இருக்கிறார் அப்படிங்கிறத நீங்க அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். நம்ம எல்லாருக்கும் மேல ஒரு பரம்பொருள், ஒரு பரம் சக்தி, கடவுள், ஆண்டவன், பகவான், இறைவன் இருக்கிறார் ஒருத்தர் அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொன்னோம். கடவுள் நம்பிக்கை இருக்குங்களா அப்படின்னா, ஆ இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. முழுசா நம்புறீங்க? ஆமா, எனக்கு நம்பிக்கை இருக்கு. சரி, எந்த சமயத்திலயும் அவர் காப்பாத்துவாருன்னு நீ நம்புற அப்படின்னா, யோசிக்கிறாங்க. காப்பாத்துவார் தான், ஆனா சமயத்துல கைவிட்டுறார். இப்ப தெரியுது நம்பிக்கை எவ்வளவு தூரம் இருக்குன்னு. சமயத்துல கைவிடுறது வந்து யாரு? மனுஷங்க, கடவுள் கிடையாது. கடும் குளிர் பிரதேசம், அங்க ஒருத்தர் வந்து தனியா அவர் அப்படியே போறார். கடவுள் நம்பிக்கை இல்லாதவர் ஒருத்தர் தனியா அப்படியே அந்த காட்டுல அப்படியே மலையில ஏறிட்டு போயிட்டே இருக்கிறாரு. அதெல்லாம் இயற்கையை ரசிச்சுட்டு போயிட்டே இருக்கிறாரு.
அதுக்கப்புறம் திடீரென்று ஏதோ ஒரு உருமல் சத்தம் கேக்குது. ஓ, இது ஏதோ ஒரு புலி போல இருக்கு, புலியினுடைய சத்தமா இருக்கே, அடாடா நம்ம தன்னந்தனியா நம்ம இங்க வந்துட்டோம், புலியினுடைய கண்ணில் பற்றக்கூடாதுன்னு அவர் ஓட ஆரம்பிக்கிறார். மாலை நேரம் வேற, இருட்டாயிட்டே போகுது, எங்க ஓடுறாருன்னே அவருக்கு தெரியல, மலை ஏறுறாரா இறங்குறாரானே தெரியல. அப்படி அவர் வந்து காட்டுக்குள்ள அவர் ஓடிட்டே இருக்கிறாரு, பின்னாடி துரத்திட்டே வர்றது தெரியுது. கடைசியில எங்கேயோ இருந்து விழுகிறார். அடடா, நான் மலை மேல இருந்து நான் விழறனே அப்படின்னு அவரு விழுக விழுக ஏதோ ஒரு செடி ஒண்ணு கையில பிடிக்க அதை பிடிச்சுக்கிட்டு தொங்குறாரு. கும் இருட்டு, ஒண்ணுமே தெரியல, இருட்டா இருக்கு. அப்படியே கொஞ்சம் என்ன பண்ணலான்னு பார்த்தா மேல நிமிந்து பார்த்தா ரெண்டு கண்ணு மட்டும் தெரியுது, அந்த புலியினுடைய கண்ணு போல இருக்கு. இப்படி தொங்கிட்டு இருக்கும் போது அவருக்கு அந்த மரண பயம் வந்துடுச்சு, குளிர் வேற. அப்ப அவர் என்ன செய்யறாரு? கடவுள் நம்பிக்கை இல்லாதவர், அவர் என்ன செய்யறார்? கடவுளே அப்படின்னு கூப்பிட்டுறார். மனசுல இருந்து கூப்பிடுறார். அப்ப மனசுல இருந்து கூப்பிட்ட உடனே கடவுள் அங்க வந்து நின்றுறாராம். நீங்க புராணங்கள்ல இதிகாசங்கள்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கடவுளை எப்பேற்பட்டவரா காண்பிச்சிருப்பாங்க. ரொம்ப அன்பானவராக, கருணை நிறைந்தவர். ஒரு அசுரன் கூட மலை மேல நின்று தவம் பண்ணட்டும், அப்படியே சந்தோஷமாகி நெகிழ்ந்து போய் காட்சி அளிச்சு அந்த அசுரன் கேட்கிற வரத்தெல்லாம் கொடுத்துருவார். என்ன வரம் வேண்டும் கேள் அப்படின்னு. அசுரனுக்கு போய் கொடுக்கலாமா? அவன் ஆட்டி படைக்க மாட்டானா அப்படின்லாம் கூட நினைக்க மாட்டார். என்ன நினைச்சான் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிடுவாராம், வந்து நின்று என்ன வரம் வேண்டும் கேள் அப்படின்னு கேட்பாராம். அவனும் வரத்தை கேட்பான், அப்புறம் அவரு கொடுத்துருவார். ஆனா அசுரனுடைய புத்தி லிமிட்டெட் புத்தி, அதனால அதுல ஏதாவது லூப் ஹோல் இருக்கும், அதுல மாட்டிக்குவாரு பின்னாடி, அது வேற கதை. ஆனா கடவுளுடைய குணம்ங்கும் போது என்ன காமிக்கிறாங்க, அவர் கள்ளம் கபடமற்றவர். அப்ப அது மாதிரி இந்த மனுஷன் அந்த செடியை புடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்கிறாரு, கீழெல்லாம் கும் இருட்டு, என்னென்ன சுத்தி தெரியல. கடவுளேன்னு கூப்பிட்டோன்னே கடவுள் வந்துட்டாராம். வந்தோடனே கேட்கிறாரு அவர், yes what can I do for you அப்படின்னு கேட்கிறாரு. நான் என்ன பண்ணட்டும் உனக்கு? அப்ப அந்த மனுஷன் சொல்றான், ப்ளீஸ் ஹெல்ப் மீ, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிறார். அப்ப கடவுள் சொல்லாரு, ஓகே நான் உன்னை காப்பாத்துறேன், நீ அந்த பிடிச்சிருக்கேல்ல ரெண்டு கையும் விட்டுருங்கிறார். நான் உன்னை காப்பாத்துறேன், ரெண்டு கையும் விட்டுரு அப்படிங்கிறார். விட்டானா? விடல. ஓ, என்னை விட அந்த செடியை தான் நீ ரொம்ப நம்பி இருக்க போல இருக்குன்னு அவர் மறைஞ்சு போயிட்டார்.
அடுத்த நாள் காலையில நியூஸ் பேப்பர்ல மெசேஜ் வருது, ஒருத்தர் வந்து குளிர்ல வந்து அப்படியே உறைஞ்சு இறந்து விட்டார் அப்படின்னு. அவன் பிடிச்சு தொங்கி இருந்த அந்த ஒரு இடத்திற்கும் தரைக்கும் ஒரு 4 அடி தான் இருக்கு. ஆனா அவனுக்கு தெரியல, இருட்டுல. கடவுள் சொன்னாரா? கை விட்டிருந்தா அந்த தரை இறங்கி இருக்கலாம், வழி கிடைச்சிருந்திருக்கும். அதான் அந்த கதை எதுக்காக அப்படின்னா, நம்பிக்கை. எவ்வளவு தூரம் நம்பிக்கை வந்து இருக்கு. காப்பாத்துவார் தான் அப்படின்னு ஏன் இழுக்கணும்? எனக்கு அவ்வளோ கவலை இருக்கு, மனசுல அவ்வளோ பாரம் இருக்கு, நான் போறேன் கோயிலுக்கு போறேன். போவாங்க, செருப்பை கழட்டி விட்டுட்டு வாசல்ல உள்ள போவாங்க. கோயிலுக்குள்ள போய் கடவுளுக்கு முன்னாடி நின்று மனமுருகி என்ன பண்ணுவாங்க? அழுவாங்க. இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்கே, அப்படி இருக்கே, இப்படி இருக்கேன்னு அப்படியே புலம்புவாங்க. புலம்பிட்டு தான் இருப்பாங்க. கொஞ்சம் நிறுத்தினா தானே அவரு ஏதாவது பேசுவார், அதுவும் கிடையாது, புலம்புவாங்க. அதுக்கப்புறமா நீயே எல்லாம் பார்த்துக்கோ, என்னால முடியல, நீயே எல்லாம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு 3 தடவை சுத்திட்டு செருப்பு போடும் போது எதை வந்து நீயே எல்லாம் பார்த்துக்கோன்னு கொடுத்தாங்களோ அதை திருப்பியும் தலை மேல எடுத்து வச்சுட்டு போவாங்க. இப்போ வந்து உங்ககிட்ட யாரோ ஒருத்தர் வந்து ஒரு வேலையை கொடுக்குறாங்க, இது கொஞ்சம் 10 நிமிஷத்துல பண்ணி கொடுத்துருங்க, இந்த வேலையை செஞ்சு கொடுத்துறீங்களா அப்படின்னா கண்டிப்பா அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஒரு 2 நிமிஷத்துல அவர் திரும்பி வந்து கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு, கண்டிப்பா முடிச்சிடுறேங்க அப்படிம்பீங்க. மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் வந்து கரெக்ட் டைம் கொஞ்சம் முடிச்சு கொடுத்துருவீங்களா அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? இந்தா நீயே வச்சுக்கோ, நம்பிக்கையே இல்லை சொல்லுவோமா மாட்டோமா? கடவுள் மேல எவ்வளவு நம்பிக்கை நமக்கு வந்து இருக்கு. அவர் வந்து எனக்கு உதவி செய்வார், அவர் எனக்கு வழி நடத்துவாரு, அவர் என் கூடவே இருக்கிறார் அப்படின்னு வாயில மட்டும் சொல்றோமா, இல்ல நம்பிக்கை வச்சிருக்கோமா? நம்பிக்கை தான் வந்து எங்க முக்கியமான ஒரு விஷயம். அதுதான் ஒரு பாலம் மாதிரி. அவருடைய உதவியை பெறுவதற்கு இது ஒரு பாலம் மாதிரி. ஏன் வந்து இந்த நம்பிக்கை வந்து இல்லாம போச்சு, இல்லைன்னா குறைஞ்சு போச்சு, இல்ல ஒவ்வொருத்தருக்கும் இந்த நம்பிக்கையினுடைய பர்சன்டேஜ் ஏன் வந்து மாறுது, ஏன் அந்த மாதிரி எல்லாம் வந்து நம்பிக்கை அப்படி குறைஞ்சு போயிருக்கு, என்ன ரீசன் சொல்லுங்க பாப்போம். என்ன காரணம், ஏன் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, என்ன நினைக்கிறீங்க? குயிக்கா ரிசல்ட் வேணும். ஒரு பட்டனை தட்டினா அப்படியே வர்ற மாதிரி உண்டியில போட்ட உடனே இந்த பக்கம் வேலை முடிஞ்சிடணும். ஏன் வந்து அவர் மேல நம்பிக்கை வர மாட்டேங்குது? வேற என்ன ரீசன்?
அதுதான் ஏன் நம்பிக்கை இல்லை? தன் மேலேயே நம்பிக்கை இல்லையா? வேற வேற என்ன காரணம்? ஏன் அவர் மேல நம்பிக்கையே வரமாட்டேங்குது? ஏதுங்க? இது கலியுகம், இப்படிதான் இருப்பாங்க எல்லாரும், அவ நம்பிக்கையோட இருப்பாங்க. நடந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் அவர்தான் இந்த மாதிரி கஷ்டத்தெல்லாம் அவரு கொடுத்தார். ஒண்ணு மாத்தி ஒண்ணு எனக்கு கடவுள் கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். எனக்கு தான் அவ்வளோ கஷ்டம் வருது, என் எதிரிக்கு கூட இப்படி கஷ்டம் வரக்கூடாதுப்பா. இவங்களுக்கு தான் பெரிய கவலை, கஷ்டம் இருக்கான், மத்தவங்களுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லையா, யாருக்கும் அந்த மாதிரி வரக்கூடாதுப்பா அப்படிம்பாங்க. எல்லாருக்குமே தான் பல கஷ்டங்கள் இருக்கு. உடல் வியாதி ஆகட்டும், பலவிதமான சூழ்நிலைகளை வரக்கூடிய பிரச்சனைகளாகட்டும், சம்பந்தங்கள் உறவுகள்ல வரக்கூடிய பிரச்சனைகளா, இயற்கையில வரக்கூடிய பிரச்சனைகளா, எல்லாமே தான் இருக்கு எல்லாருக்கும். இந்த கஷ்டங்கள்லாம் வந்து அவர் கொடுக்கிறாருன்னு நினைக்கிறாங்க. அதனாலதான் இன்னுமே கஷ்டம் அதிகம் ஆகுது. சோ ஒட்டுமொத்தமா பார்க்கும் பொழுது ஒரு உண்மை என்னவென்றால், ஏன் வந்து அவர் மேல ஒரு நம்பிக்கை முழுமையாக இல்லை அப்படின்னா, அதற்கு முக்கிய காரணம் அறியாமை. அதாவது கடவுளை பற்றியே தெரியல, அவர் யாருன்னே தெரியல. அப்புறம் எப்படி நம்புறது? அவர் நம்பிக்கை அவர் மேல எப்படி வரும்? அவரை பத்தியே தெரியல. எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, எதுக்கு இப்படி போட்டு நீங்க மனசை போட்டு குழப்பிக்கிறீங்க, பேசாம கடவுளை நினைச்சு தியானம் பண்ணுங்க, பேசாம உட்கார்ந்துடலாம், கடவுளை நினைச்செல்லாம் தியானம் பண்ண முடியல, கடவுள் பக்கம் மனசு போறதில்லை, எங்கெங்கயோ ஓடுது. அதுக்கு என்ன காரணம்? இதே இது நீங்க உட்கார்ந்து சரி யாரையாவது அப்படியே நினைச்சிட்டு இருங்க நீங்க அப்படின்னா, அப்படியே கன்னத்துல கை வச்சுட்டு அப்படியே யோசனையில யாருடையாவது நினைவுல அப்படியே மூழ்கி போயிருவீங்க. அப்புறம் பக்கத்துல இருக்கவங்க தட்டி விடணும், எங்கேயோ போயிட்டேன் அப்படின்னு பக்கத்துல இருக்கவங்க எழுப்பிடணும். கண்ணு திறந்துதான் இருக்கும், ஆனா யாரோ ஒருத்தர் நினைவுல அப்படியே மூழ்கி போற அனுபவம் எல்லாருக்கும் தானே இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு தானே இருக்கு. ஏன்னா அவங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, உங்க ஃபேமிலி மெம்பரா இருப்பாங்க, உங்க உறவினரா இருக்கலாம், உங்க நண்பரா இருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. இல்ல டிவி ரேடியோல நீங்க அவங்கள அந்த நபரை பத்தி நீங்க பார்த்திருக்கலாம், கேள்விப்பட்டிருக்கலாம், இல்ல புத்தகத்துல படிச்சிருக்கலாம். இப்படி ஒருவரை பற்றிய ஒரு விஷயம் உங்களுக்கு இருக்கிறதுனாலதான் புத்தியில அவங்கள நினைச்சிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் உட்கார முடியுது.
இப்ப எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தங்க இருப்பாங்க, அவங்களுடைய பெயரை உங்களுக்கு சொல்லி நீங்க அவங்கள நினைங்க அப்படின்னா அவங்களால நினைக்க முடியுமா? முடியாது. அவங்க யார் என்னன்னே தெரியாது. அப்புறம் எப்படி நீங்க ஒரு செகண்ட் கூட நினைக்க முடியாது அந்த நபரை? அப்போ ஒருவரை பற்றி தெரிந்து கொள்ளாமல் அவரை நினைக்க முடியாது. இதுதான் ஒரு ஃபேக்ட். அப்ப கடவுளை வந்து நம்ம நினைக்கணும். ஒருத்தரை வந்து நினைக்க நினைக்க, கம்யூனிகேட் பண்ண பண்ண, பழக பழக தான் ஒரு நெருக்கமும் ஒரு நம்பிக்கையும் வரும். அப்ப கடவுள் மேல நம்பிக்கை வரணும்னா முதல்ல அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும், அவரை நினைக்க ஆரம்பிக்கணும், அவரை புரிஞ்சுக்க ஆரம்பிக்கணும், நம்பிக்கை அப்ப வரும். ஒரு ஒரு வருத்தமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம சமுதாயத்துல, இந்த மனித சமுதாயத்துல பல ஆண்டு காலமாக கடவுளை பத்தி ஒரு தெளிவான அறிமுகம் வந்து யாருமே கொடுக்கல. கடவுள் இல்லைங்கிற குரூப்பு கிட்ட போய் கேட்டா அவங்க கடவுளை பத்தி சொல்ல போறதில்லை. கடவுள் இருக்கிறாருங்கிற குரூப்பு கிட்ட போய் கேளுங்க, கடவுளை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பயோடேட்டா எடுத்து நீட்டுவாங்க. கடவுளுடைய பயோடேட்டா வெரைட்டியா கிடைக்கும். கடைசியில நெட் ரிசல்ட் என்ன? கன்ஃபியூஷன், குழப்பம், கிடைக்க மாட்டேங்குது. அப்போ ரெண்டு குரூப்புமே அப்போ ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி தான் ஆயிடுது. இவங்களுக்கும் கடவுளை தெரியல, இவங்களுக்கும் கடவுளை பத்தி சரியா தெரியல. மேலும் என்ன ஆயிடுது, கடவுளிடம் வைக்கக்கூடிய அந்த ஒரு சம்பந்தம், உறவு, தாயும் தந்தையும் ஆனவரேன்னு சொன்னாலும் அவர்கிட்ட வைக்கக்கூடிய அந்த சம்பந்தம், உறவு முறை வந்து ஒரு ஃபோர்ஸ்டு ரிலேஷன். அதாவது கட்டாயப்படுத்தி கடவுள்கிட்ட தான் கொண்டு போய் பழகி இருக்காங்க, பழக்கி இருக்காங்க பெரியவங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை என்ன போகணும், இந்த பூஜை பண்ணணும், இது செய்யணும், அதை செய்யணும், சரி எல்லாரும் செய்யறாங்க நம்மளும் செய்வோம். அப்படிதான் கடவுள்கிட்ட ஒரு ஒரு ரிலேஷன் இருக்கே வழிய புரிஞ்ச ரிலேஷன்ஷிப் இல்லை. இப்ப திடீர்னு உங்ககிட்ட யாராவது வந்து, யாரோ ஒருத்தர் உங்ககிட்ட வந்து, நீங்க தான் என்னுடைய ஃப்ரெண்ட், நான் தான் உங்களுடைய ஃப்ரெண்ட், பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ரெண்டு பேரும் அப்படின்னா இது நடக்கிற காரியமா? ஃப்ரெண்ட்ஸ்னா என்ன, அப்படி என்ன ஏதுன்னு அப்படியே சந்திச்சு அவங்க பேசுவாங்க, அவங்களுடைய லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் அவங்க ஷேர் பண்ணுவாங்க. அப்புறமா அவங்களுக்கு வந்து நல்ல அவங்களுக்கு ஒத்து போகுதுங்கும் போது ஃப்ரெண்ட்ஸ்ன்னு ஒன்று உருவாகும். எந்த ரிலேஷன்ஷிப்புமே அப்படிதான். ஆனா கடவுள்கிட்ட நமக்கு இருக்கக்கூடிய சம்பந்தம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர்ஸ்டா, நீ கடவுள் பூஜை பண்ணணும், வழிபடணும் அப்படின்னு என்னன்னே தெரியாம போய் உட்கார வச்சாச்சு. அதனாலதான் ஒட்ட மாட்டேங்குது, அந்த நெருக்கம் வந்து இருக்க மாட்டேங்குது. ஸோ ஆகவேதான் நாம் கடவுளை பத்தி தெளிவாக நம்ம வந்து புரிந்து கொள்ளணும்.